நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
அடுத்ததாக சாய் சக்தி தயாராக இருக்கவும். சாய் சக்தி தயாராக இருக்கவும். நாற்பத்தி ஒன்று கௌஷிக் தயாராக இருக்கவும். சாய் சக்தி கோயம்புத்தூரை சேர்ந்தவர். நாற்பத் நாற்பத்தி ரெண்டு தயாராக இருக்கவும். தர்ஷினி நாற்பத்தி நாலு தர்ஷினி, நாற்பத்தி அஞ்சு ஞானசுந்தரி, நாற்பத்தி அஞ்சு ஞானசுந்தரி. ஐம்பத்தொன்னிலிருந்து அறுபதாவது ரேங்க் பெற்றோருடன் வரவும்.
பாரதி அவங்க தானே? அடுத்தபடியாக நாற்பத்தி எட்டு கோகுல். கோகுல் இருக்காங்களா? நாற்பத்தி ஒன்பது மதுமதி. மதுமதியா? மதுமதி. அடுத்தபடியாக நித்ய நித்யஸ்ரீ தயாராக இருக்கவும். அடுத்தபடியாக நித்யஸ்ரீ ராம் விகாஷ். அடுத்தபடியாக ராம் விகாஷ் தயாராக இருக்கவும்.
செட்டியார் தலைமைச் சட்டம் அலுவலகத்தில் இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் சாரிட்டபிள் டிரஸ்டுக்கு மாற்றியப்பட்ட இடத்தில் இந்த கீழ்ப்பாக்கத்தில் அமைந்துள்ள இந்த இடத்தில் இந்த மாணவர் கல்வி சாதனையாளர் விழாவானது இப்பொழுது இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இதில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது மாணவர்கள் பத்தாம் வகுப்பு முதல் மதிப்பெண் பெற்ற பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு நீட் தேர்வுகள், ஜேஇ மெயின்ஸ் தேர்வுகள், கவர்மெண்ட் ஸ்கூல் அரசு பள்ளிகளில் முதலிடம் கிடைத்த படித்தவர்கள், இவர்களை எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபதற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ஒரே அரங்கில் பரிசளிப்பு விழா நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இதை இதனுடைய எல்லாம் சாரிட்டபிள் ட்ரஸ்டுடைய டோனர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த டோனர்ஸையும் வேற எல்லாருடைய டொனேஷன்ஸையும் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் பரிசு தொகை மட்டும் கொடுத்துருக்கோம் இந்த ஈவெண்ட்ல. ஸோ இது வந்து இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியாருக்கு உண்டான ஒரு இதாக இருக்கிறது. இன்னும் அடுத்த முறை நாங்கள் செய்யும் பொழுது அனைத்து சமுதாயத்திற்கும் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் எங்கள் கோரிக்கையாக எங்களுக்குள் நிறைவேற்றப்பட்டு அனைத்து சமுதாயத்திற்கும் கூட என்ன செய்ய வேண்டும், இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் ஆகிய நாங்கள் அனைத்து சமுதாயத்தை வைத்து முன்னேறி உள்ளோம். அப்படி இருக்கையில் அனைத்து சமுதாயத்திற்கும் நாம் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை திருப்பி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் உருவாகி அடுத்த முறை செய்யும் பொழுது அனைத்து சமுதாயங்களுக்கும் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் எங்களிடம் வந்திருக்கிறது. அதையும் சேர்த்து செய்வோம். நன்றி, வணக்கம்.
மாணவ
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் ஒரே மார்க்ல ஏழு பேர் இருப்பாங்க. அப்போ அதில் யார் ஒன் டூ த்ரீங்கிறது ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து அதிகமான சென்டம்ஸ் வாங்கினவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்துட்டு அப்புறம் குறைவான சென்டம்ஸ் வாங்கினவங்களுக்கு ரெண்டாவது ப்ரையாரிட்டி அதெல்லாம் கொடுத்தோம். அதுலேயும் ஒரு சில இடங்கள்ல எல்லாமே மேட்சிங்காக கூட மார்க்ஸ் எல்லாம் இருந்தது. இப்போ மூணு சென்டம் ரெண்டு சப்ஜெக்ட் எல்லாம் ரெண்டு மாணவர்களும் மூணு சப்ஜெக்டும் இருப்பாங்க. அப்படி இருக்கையில் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ரேங்கை கொடுத்துட்டு அடுத்த ரேங்கை கேப் விட்டுருவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாவது ரேங்க்லேயே மூணு பேர் இருக்காங்க, மூணாவது நாலாவது ரேங்க் இருக்காது, அஞ்சாவது ரேங்க் தான் இருக்கும். அந்த மாதிரி பேர் அர்ஜுன் சூரஜுங்க, பொதுச் செயலாளர், தலைமைச் செயலாளர்.
சார் அப்படியே.
இந்த இடத்தில் இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் சங்க அலுவலகம் இயங்கி வருகிறது. இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் சங்கமும் இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் சாரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் இணைந்து நமது சமுதாயத்தை முன்னேற்ற எல்லா விதமான நல்ல பணிகளை செய்து வருகிறோம். கடந்த பல ஆண்டுகளாக கல்வி விழா என்ற பெயரில் கல்வி உதவித்தொகையும் வழங்கி வந்துள்ளோம். இப்பொழுது மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடத்தியுள்ளோம். இதுபோக மணவிழா நிகழ்ச்சியும் நடத்தியுள்ளோம். ஸ்ரீஹரிகோட்டா என்ற ராக்கெட் ஏவு ஏவுதளத்திற்கு எங்களது மாணவர்களை அழைத்துச் சென்று அவர்களுக்கு ஸ்ரீஹரிகோட்டாவில் ராக்கெட் ஏவு ஏவுதலை பார்க்கும் வாய்ப்பையும் அனுப்பியுள்ளோம், வழங்கியுள்ளோம். இதுபோல மாவட்டம் முழுவதும் நல்ல பல திட்டங்களை க்கும் உதவிடும் வகையில் பல நல்ல திட்டங்களை அறிவிக்க உள்ளோம் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சிவானந்தம், நல்லெண்ண குழு, இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் தலைமை சங்கம்.
இரு கண்கள். இது நாங்கள் மட்டும் சொல்ல, தேவர் பெருமான் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னது வந்துட்டு தெய்வீகமும் தேசியமும் இரு கண்கள் சொன்னாங்க. நாங்கள் வந்துட்டு இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியாருடைய ஸ்லோகம் தெய்வீகமும் சமுதாயமும் நமது இரு கண்கள். எங்களுடைய பழக்க வழக்கம் முன்னோர்கள் சொன்னதெல்லாம் வந்து தெய்வீகத்தை அனுசரித்து நம்ம சமுதாயத்தை வளர்க்கணும். அப்படி தான் நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் முக்கியமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனுடைய காஞ்சியிலேருந்து காமாட்சி அம்மனை இந்த தலைமைச் சங்கத்துக்கு எழுத எழுந்தருள செய்திருக்கிறோம். அந்த காமாட்சியினுடைய அருளால் சில சில வேலைகள் இந்த தலைமைச் சங்கத்துக்கு நடைபெற நடைபெற உள்ளது. அந்த காமாட்சியினுடைய அருளால் சீக்கிரமே அந்த சங்கத்தினுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து கூடிய விரைவிலே மிக பிரம்மாண்டமான மாளிகை அமைத்து மற்ற சமுதாயத்தினை எங்களைப் போல பார்த்து செய்ய வேண்டும் என்ற ஒரு இலக்கை அடைய செய்வோம் என்பதை உறுதி கொள்கிறோம்.